நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த அன்பும் நன்றியும். ஆபத்தை அறியாத பெண்கள் கதை பாகம் 3. சூழ்ச்சியை அறியாத அவன் மூட்டையை தூக்கிக் கொண்டு புறப்பட்டான். மூட்டை மிகவும் கனமாக இருந்தது. அழுக்கு மூட்டையா இவ்வளவு கனம்? கீழே வைத்துவிட்டு இளைப்பாறலாம் என்று நினைத்தான். தோளில் இருந்து மூட்டையை கீழே இறக்க முயற்சி செய்தான். உடனே மூட்டையில் இருக்கும் பெரிய பொண்ணு, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். மூட்டையை கீழே வைக்காதே என்று குரல் கொடுத்தாள். மாளிகைக்குள் இருக்கும் சின்ன பெண்தான் பேசுகிறாள். எவ்வளவு தொலைவில் நடப்பதும் அவள் கண்களுக்குத் தெரிகிறதே. இறக்கி வைத்தால் நம்மை பற்றி தப்பாக நினைப்பாளே என்று நினைத்தான். மீண்டும் மூட்டையை தூக்கிக் கொண்டு நடந்தான். ஒரு வழியாக அவர்களின் வீட்டை அடைந்தான் அவன். கதவை தட்டி, அம்மா, உங்கள் பெண் அழுக்கு துணி மூட்டையை அனுப்பியிருக்கிறாள். நன்கு துவைத்து வையுங்கள். அடுத்த வாரம் வேறு துணி மூட்டையுடன் வருகிறேன். அப்பொழுது இதை எடுத்துச் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே நான் வீடு திரும்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். அடுத்த வாரம் தன் இரண்டாவது அக்காவை மூட்டைக்குள் வைத்து கட்டினாள் சிறுதங்கை. வழக்கம் போல அவளையும் தூக்கிச் சென்றான் அவன். வழியில் மூட்டையை வைக்க அவன் முயற்சி செய்தான். மூட்டையை கீழே வைக்காதே, நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்ற குரல் கேட்டது. எப்படியோ ஒரு வழியாக அவள் வீட்டை அடைந்தான். வீட்டு வாசலிலேயே அவனுக்காக அவர்களின் அம்மா காத்திருந்தாள். அம்மாவை பார்த்து, உங்கள் மகள் அழுக்கு துணி அனுப்பி இருக்கிறாள். ஒரு வாரத்திற்குள் எப்படித்தான் இவ்வளவு துணி சேர்கின்றதோ தெரியவில்லை. இதையும் வெளுத்து வையுங்கள். அடுத்த முறை வரும்போது 2 மூட்டை துணிகளையும் எடுத்துச் செல்கிறேன். இப்பொழுது மிகவும் களைப்பாக இருக்கிறேன். நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். தன் இரண்டாவது மகளும் வந்து சேர்ந்ததை எண்ணி மகிழ்ந்தாள் அவர்களுடைய தாய். களைப்புடன் மாளிகைக்கு வந்து சேர்ந்தான் அவன். என் வீட்டில் துணி மூட்டையைச் சேர்த்து விட்டீர்களா என்று கேட்டாள் சின்ன பொண்ணு. துணி மூட்டையா? அது என்ன கனம்? என்னால் தூக்கிக் கொண்டு நடக்கவே முடியவில்லை. நான் கீழே வைக்க முயன்றால் போதும். எப்படித்தான் உனக்கு தெரியுமோ? உடனே நீ கீழே வைக்காதே என்று குரல் கொடுக்கிறாய். அதை தூக்கிச் செல்ல நான் படும் துன்பம் எனக்குத்தான் தெரியும். இனிமேல் அழுக்கு துணி மூட்டையை நான் எடுத்துச் செல்ல மாட்டேன் என்றான். இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் எடுத்துச் செல்லுங்கள். அதன் பிறகு நானே இங்கு துவைத்துக் கொள்கிறேன். துணியை கூட நீங்கள் அங்கிருந்து கொண்டு வரவேண்டாம். இந்த முறை மூட்டை அதிக கனமாகிருக்கும் என்றாள் அவள். இதுதான் கடைசி முறை, இனிமேல் மூட்டையை தூக்கிச் செல்ல மாட்டேன் என்றான் அவன். பிறகு வெளியே சென்றுவிட்டான். அந்த மாளிகைக்குள் இருந்த விலை உயர்ந்த பொருள்களை எல்லாம் திரட்டினாள் அவள். அவற்றை எல்லாம் சாக்கு மூட்டைக்குள் போட்டாள். புறப்படும் நாள் வந்தது. இளைஞனிடம் அவள், எனக்கு உடல் நலம் சரியில்லை. நான் அறைக்குள் படுத்திருப்பேன். என்னை எழுப்ப வேண்டாம். இன்று இருட்டியதும் அந்த மூட்டையை எடுத்துச் செல்லுங்கள். வழியில் எங்கும் கீழே வைக்காதீர்கள். என்னை ஏமாற்ற முயற்சிக்க வேண்டாம். இங்கிருந்தபடியே எங்கும் நடப்பதை என்னால் சொல்ல முடியும் என்றாள். நீ மூட்டை கட்டிவை, நான் திரும்பி வந்ததும் எடுத்துச் செல்கிறேன் என்று வழக்கம் போல வெளியே புறப்பட்டான். உடனே அவள் தன் படுக்கையில் தலையணைகளை வைத்தாள்.
மேலே போர்வையை போட்டு மூடினாள். சிறிது தூரத்தில் இருந்து படுக்கையை பார்த்தாள். யாரோ படுத்திருப்பதை போன்று தோன்றியது. சாக்கு மூட்டைக்குள் நுழைந்தாள் அவள். தன்னை சுற்றி பல பொருள்களை வைத்தாள். வெளியே ஒரு கையை மட்டும் நீட்டி சாக்கை கட்டினாள். பிறகு கையை உள்ளே இழுத்துக் கொண்டாள். சிறிது நேரத்தில் இளைஞன் உள்ளே வந்தான். படுக்கையில் அவள்தான் படுத்து இருக்கிறாள் என்று நினைத்தான். சாக்கு மூட்டையை தூக்கிக் கொண்டு புறப்பட்டான். மூட்டை மிகவும் கனமாக இருந்தது. தள்ளாடிக் கொண்டே நடந்தான் அவன். பாதி தூரம் கூட கடக்கவில்லையே, மூட்டையை கீழே வைத்துவிட்டு இளைப்பாறுவோம் என்று நினைத்தான். தோளில் இருந்து கீழே இறக்க முயற்சி செய்தான். உடனே அவள், நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், கீழே வைக்காதே என்று குரல் கொடுத்தாள். அவனும் பலமுறை கீழே வைக்கலாம் என்று நினைத்தான். ஒவ்வொரு முறையும் அவள் குரல் கொடுத்து கொண்டே வந்தாள். எப்படியோ முயன்று அவர்கள் வீட்டை அடைந்தான் அவன். கடைசி மகளின் வருகைக்காக தாய் வெளியேயே காத்திருந்தாள். பெரிய மூட்டையுடன் அவனை பார்த்ததும் மகிழ்ச்சி தாங்கவில்லை அவர்களின் குடும்பத்திற்கு. மூட்டையை இறக்கி வைத்தான் அவன். அப்பாடா, தொல்லை ஒழிந்தது. இனி மூட்டை தூக்கி வரும் வேலை எனக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான் அவன். சாக்கை அவிழ்த்தாள் அவள் அம்மா. விலை உயர்ந்த பொருள்களுடன் சின்னமகளும் வெளியே வந்தாள். மகளை கட்டி தழுவிக்கொண்டாள் அவர்களுடைய அம்மா. உன்னுடைய அறிவு கூர்மையால் எல்லோரும் அந்த பிசாசிடம் இருந்து தப்பிவிட்டோம். நிறைய பொருளும் கொண்டு வந்தாய். இனி நமக்கு வறுமையே இல்லை என்றாள் அவள் அம்மா. உடனே, என் திறமையை அந்த பிசாசு இந்நேரம் அறிந்து கொண்டிருக்கும். இனி அது நம் வழிக்கே வராது. மேலும் அங்கு இருந்த அனைவரையும் நான் தப்பி வைத்துவிட்டேன். அந்த மாளிகையும் சற்று நேரத்தில் எரிந்துவிடும். நான் மாளிகையின் பின்புறம் நெருப்பு வைத்துவிட்டேன். இனி நாம் கவலை இல்லாமல் இருக்கலாம் என்றாள் சின்னமகள். மிகுந்த களைப்புடன் தன் மாளிகையை அடைந்தான் அவன். நீ சொன்னபடியே மூட்டையைச் சேர்த்து விட்டேன். மூட்டையா அது? என்ன கணம் என்று படுக்கையை பார்த்து பேசினான். படுக்கையில் எந்த அசைவும் இல்லை. உடனே போர்வையை நீக்கி பார்த்தான். தலையணைதான் இருந்தது. பரபரப்புடன் சென்று கடைசி அறையை திறந்தான். அந்த பெண்கள் இருவரையும் காணவில்லை. மற்றவர்களும் அங்கு இல்லை. மெல்ல மெல்ல அவனுக்கு உண்மை விளங்கியது. நானே ஒவ்வொருவராகச் சுமந்து சென்று அவர்கள் வீட்டில் விட்டு வந்திருக்கிறேன். நன்றாக ஏமாந்து விட்டேன் என்று வருந்தினான் அவன். அங்கு இருந்த மாளிகை அனைத்தும் எரியத் தொடங்கின. சற்று நேரத்தில் அனைத்தும் இடியத் தொடங்கியது. அங்கிருந்து நெருப்பு ஒன்று அவன் மேல் பட்டு அங்கே எரிந்து போனான். அங்கிருந்து தப்பித்த அனைவரும் மகிழ்ச்சியாக வீட்டுக்கு சென்றார்கள். ஏழ்மையாக இருந்த பெண்களும் வசதியாக வாழ்ந்தார்கள். நன்றி.